இந்தியாவுக்கு america மறைமுகமாக ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவை பார்க்க போறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகம் முழுவதும் மேக்சிமம் நாடுகள் எல்லாருமே டாலர்களை தான் வர்த்தகத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்மளுடைய பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், அங்கே போனால் கூட நம்மளுடைய சொந்த காசான ரூபாயை பயன்படுத்த முடியாது. அவங்களுடைய, அதாவது அமெரிக்காவுடைய டாலரை தான் மாற்றி தான் நம்ம பயன்படுத்த முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்தியா பல முன்னெடுப்புகளை எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது டாலர் நீங்களாக தங்களுடைய சொந்த காசுகளை பயன்படுத்தி வர்த்தகம் செய்யலாம் அப்படின்னு ஒரு சில நாடுகளோட டைஅப் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா ரஷ்யா கூட அவங்க ரஷ்யாவோட காசான ரபிள்லையும் இந்தியாவோட காசான ரூபாயிலையும் வர்த்தகம் செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய தலைவலியா அமெரிக்காவுக்கு போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, ஆல்ரெடி அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சீனாவும் ரஷ்யாவும் நிறைய முன்னெடுப்புகளை அமெரிக்காவுக்கு எதிராக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ அதை இந்தியாவும் சேர்ந்து செய்யப்படுறதை பார்க்குறப்ப அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில் இப்படின்னு உலகத்துல மிகப்பெரிய நாடுகளா இருக்கக்கூடிய இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு வச்சிருக்காங்க, bricks அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கூட்டமைப்புல இருக்க நாடுகள் எல்லாம் தங்களுடைய காசுகளை பயன்படுத்திய வர்த்தகம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இது அமெரிக்காவோட பொருளாதாரத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா டாலரை வந்து இந்த மிகப்பெரிய நாடுகள், நான் எல்லாம் வந்து சின்ன சின்ன நாடுகள்லாம் கிடையாது, மிகப்பெரிய நாடுகள், அதுவும் இல்லாமல் வளர்ந்து வர நாடுகள்லாம் வேற இதுல இருக்குங்கிறப்ப, கன்சியூம் பண்ணக்கூடிய நாடுகள்லாம் நிறைய இருக்குங்கிறப்ப, இவங்க எல்லாருமே தங்களுடைய காசுகளை பயன்படுத்தி வர்த்தகம் செஞ்சாங்க அப்படின்னா அமெரிக்காவோட டாலரோட மதிப்பு வந்து குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால இப்போ அமெரிக்காவோட புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது ரெண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க அதிபர் trump என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த bricks நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கை நேரடியாகவே விடுத்திருக்காரு. அதாவது டாலரை விட்டுட்டு, அமெரிக்க டாலரை விட்டுட்டு வர்த்தகத்துக்கு உங்களுடைய சொந்த காசுகளை பயன்படுத்தி பண்ணீங்கன்னா அமெரிக்காவில் பண்ணக்கூடிய அனைத்து வர்த்தகத்திற்கும் 100% வரி விதிப்போம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. இது கிட்டத்தட்ட இந்தியாவை நேரடியாகவே மிரட்டுற மாதிரி சொல்லப்படுது. ஆனா மறைமுகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அமெரிக்காவா இருக்கட்டும், அமெரிக்காவோட எதிரியான ரஷ்யாவா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும், அவங்க எல்லாத்தையும் சொல்றதுங்கிறது வேற. அது வந்து வழக்கமாக இருக்கிறது தான். இது வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒன்று தான். ஆனால் இந்தியா எல்லா நாட்டுக்கூடையும் நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பாக america கூட நிறைய நட்பு பாராட்டிட்டு இருக்க இந்த சூழ்நிலையில இந்தியாவோட ஒரு முன்னெடுப்பு, மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்புக்கு america முட்டுக்கட்டை போடுற மாதிரி இப்படி ஒரு மிரட்டல் விடுத்திருக்கிறது. டைரக்டா இந்தியாவையே குறி வச்சு அவங்க மிரட்டல் விடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பார்க்கலாம் இந்தியாவோட செயல்பாடு எப்படி இருக்கும். அமெரிக்காவோட மிரட்டலுக்கு bricks நாடுகள் பயப்படுவாங்களா, இல்ல bricks நாடுகளோட அடுத்த முன்னெடுப்புக்கு america பயந்து பின்வாங்குமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.